வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பாதாம் அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி வந்து பாதாம் அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் இந்த மாதிரி பாதாம் வந்து இந்த கப்புக்கு ஒரு வச்சு தொலி உரிச்சிட்டு மிக்சியில் அரைச்சிட்டேன். நான் அது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் இதை வந்து ஒரு நாள் காலையிலேருந்து நான் நைட்டு வரைக்கும் ஊற வச்சுருந்தேன். நல்லா ஊறினோடனே அது வந்து ஒரு தொலி நல்லா பஃபுன்னு ஆகி தொலியை உரிச்சிடணும். உரிச்சிட்டு மிக்சியில் போட்டு நம்ம பால் ஊற்றி அரைக்கணும். இப்போ வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ வந்து நெய் நம்ம வந்து நான் வந்து 2 டீஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். நெய் சூடேறிடுச்சு. இந்த பாருங்க, அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி இதை அரைச்சி வச்சதை நம்ம ஊற்றிடலாம். கொஞ்சமாக நம்ம பால் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஊற்றி கிண்டிக்கலாம். நான் அதில் அலசினதாக இருந்ததை ஊற்றிட்டேன். இப்போ வந்து நல்லா நம்ம கிண்டிட்டு இருக்கணும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி வத்திருச்சு பாருங்கள். தண்ணிலாம் கட்டியாக வந்துடுச்சு. இங்கே பாருங்க, ஸ்டவ் கூட்டி வச்சா தெரிக்குதுங்க மேலே, பார்த்து கிண்டணும். இப்போ வந்து நெய் இன்னும் 2 டீஸ்பூன் விட்டுக்கலாம். இப்போது நான் வந்து இந்த கப்புக்கு ஒரு கப்பு தான் பாதாம் சேர்த்தேங்க. அதே கப்புக்கு நம்ம சர்க்கரை போட்டுடலாம். சர்க்கரை போட்டோன்னா மறுபடியும் தண்ணி ஆயிடுச்சு. இன்னும் மறுபடியும் நம்ம கட்டியாகணும். அடி பிடிக்காமல் கிண்டிகிட்டே இருக்கணுங்க. இப்போ வந்து நான் வந்து குங்குமப்பூ அது இல்லைங்க, ஃபுட் கலர் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் கட்டியாக வர ஆரம்பிச்சுடுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ரெண்டாவது சர்க்கரை போட்ட பிறகு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு ஊறப்பட்டது தான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேங்க. தொலி உரித்து மிக்சியில் அரைக்கிற வரைக்கும் எனக்கு ஞாபகமே இல்லை, வீடியோ எடுக்கணுன்றது ஞாபகமே இல்லை. அப்படி உங்களுக்கு அர்ஜென்ட்டாக நம்ம ஊற வைக்கணும்னாக்கி கொஞ்சம் வெந்நீரில் நம்ம சுண்டல் வேக வச்ச மாதிரி வெந்நீரில் ஊற வச்சா ஒரு 3 மணி நேரத்தில் ஊறிடுங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ரெடி ஆகிட்டு வந்துருக்குங்க. ஈஸி தாங்க.
இந்த பதம் வந்துருச்சு பாருங்க. இப்படி இந்த பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு வந்துட்டுனா ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தங்க. இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தான், கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. இது ரெடி ஆகிட்டு பாருங்க. பாத்திரத்தில் ஒட்டலை பார்த்தீங்களா? இது ரெடி ஆகிட்டுன்ற அர்த்தம். ரெடி ஆகிட்டுங்க. பாதாம் அல்வா ரெடி. பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? இதுதானே ரெடி ஆகிடுச்சு. மொத்தம் 20 நிமிஷம் ஆயிருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு நம்ம இறக்கிடலாம். இந்த பதம் கரெக்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, பாதாம் அல்வா ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டால் கரெக்டாக வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.